புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. தமிழ்நாடு அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வீர சாம்பவர் படை, தாயக மக்கள் கட்சி, பீம் இந்தியா, தயா அமைப்பின் காரணமாக ஒருங்கிணைக்கப்பட்டு பல்வேறு தலைவர்களும் கண்டன உரையை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் குறிப்பாக ஏதோ காவல்துறைக்கும் பட்டியலின மக்களுக்கும் நடக்கின்ற போராட்டம் மாதிரி தொடர்ச்சியாக இதே இடத்தில் கட்டியமைக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை எங்களுக்கு எதிரியும் அல்ல, நண்பராகவும் சில நேரத்தில் இல்லை, இருந்ததில்லை. இதே இடத்தில் எவ்வளவுதான் போலீஸுக்கு எங்களுக்கு சண்டை மாதிரியே பேசுற மாதிரியே ஒரு பிரச்சனை இருந்துன்னு இருக்குது. ஆனா இந்த விஷயம் எங்கேயோ நடக்கும். தமிழகத்தை தலைநகரத்துல நடத்தினா இந்த ஆளுகின்ற அரசுக்கு கொஞ்சமாவது காது கேட்கன்னு பார்த்தா இந்த ஆளுகின்ற அரசுக்கு எல்லாம் செவிட்டு அரசாங்கமாவே இருந்து கொண்டு வந்தது. கடந்த காலங்களில் எங்க போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட நாங்கெல்லாம் வந்து ஏதாவது இந்திய அரசியல் சட்டத்தை மீறி இந்த பில்டிங்கை எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிறோமா, இல்லை இந்த கிரவுண்ட்ல நாங்கள் ஒரு ஐநூறு பேர் வீடு கட்டிக்கிறோன்னு கேட்குறோமா, இல்லை அரசு கஜானால இருந்து எங்களுக்கு எதனா எங்க பணம் கொடுன்னு கேட்குறோமா? எங்க போராட்டம் எல்லாம் பார்த்தா சட்டத்தை நடைமுறைப்படுத்துன்றதை தவிர வேற நாங்க என்ன கேட்கிறோம்? இந்த காவல்துறையும் இந்த அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை நடைமுறைப்படுத்து. இதை நடைமுறைப்படுத்தலைன்னா காரி காரி துப்பத்தை தவிர வேற வழி இல்லை. ஏன் சொல்றேன்னா, சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியவர்களே சட்டத்தை மீறுகிறீர்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டவே சட்டத்தை சீர்குலைக்கிறீங்க. சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறவங்களே சட்டத்தை மீறுகிறவர்களுக்கு துணை போறீங்க. சட்டத்தை யாரெல்லாம் அராஜகம் பண்றானோ அவனுக்கெல்லாம் துணை போயின்னு இருக்கிறீங்க. ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய உரிமைக்காக நீதிமன்றத்துக்காக போய் வழக்கு போட்டு வெற்றி பெற்று வந்து நிற்கிறானா அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா இந்த அரசு என்ன செய்வது? எதை கொண்டால் அடிப்பது, எதால் திட்டுவது, எப்படி செய்வது என்றது எவ்வளவு வெக்கமா இல்லை, வேதனையா இல்லை? இது தொடர்ச்சியா நாங்க பார்த்துட்டு வரோம். ஒரு விஷயம் கூட ஒழுங்கா இது வரைக்கும் நடந்ததே இல்லை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல காவல்துறையோட நடவடிக்கை பார்த்தோம்னா நீங்க நிறைய பேரை பிடிக்கிறீங்க, கெஞ்சா பிடிக்கிறீங்க. கெஞ்சால ஜாதி இல்லை அதனால பிடிக்கிறீங்களா? சாராயத்தை பிடிக்கிறீங்க, கள்ள சாராயத்தை பிடிக்கிறீங்க. இப்ப காலையில டிவியை திறந்தா காவல்துறை இங்க ஒரு நாற்பது கிலோ, அங்க ஒரு ஐம்பது கிலோ, இங்க ஒரு எழுபது கிலோ, அங்க ஒரு நூறு கிலோ, இதுக்கெல்லாம் எல்லாம் தகவல் வரும்பொழுது, ஆனா இந்த வன்கொடுமை குற்றவாளிகளை நாங்க அடையாளம் காட்டுறோம், பேர் கொடுக்குறோம், அட்ரஸ் கொடுக்குறோம், வீட்டை காட்டுறோம், எவனையும் சீண்ட மாட்டீங்களே. இது எவ்வளவு பெரிய கொடூரமான, நீங்க தான் இப்ப எங்களுக்கு ஜாதி வெறியர்களுக்கு துணை போனா யார் எங்களுக்கு எதிரியாக நாங்க பேசிக்கொண்டு இருக்கிறோம்? காவல்துறை ஒரு அதிகாரி என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஏப்பா இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே எங்கெல்லாம், இதனால உங்களுக்கு எதனா நடந்திருக்குதான்னு கேட்டு இருக்கிறாரு. என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கத்துவீங்க, ஆரம்பத்தில் ஐம்பது நூறு பேர் வருவீங்க, முடிக்க சொல்ல பாஞ்சு இருபது பேர் ஆயிடுவீங்க, எவ்வளவு நாளும் எங்களை திட்டுவீங்க, நாங்கள் கம்முன்னு காதலை கேட்காத அன்னையோட போயிடுச்சு, நீங்கள் போயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு நான் சொல்லிட்டேன் உங்க மனநிலைய, நான் பயங்கரமாக பேசிட்டேன் மைக்கு முன்னாடி, பயங்கரமாக திட்டுட்டேன், இந்த மாதிரி எவனாலையும் திட்ட முடியாது, அதை மட்டும் அந்த பெருமையை தவிர வேற இல்லை. அப்புறம் என்னதான் சார் அதை எவ்வளோ திட்டினாலும் நீங்கள் எல்லாரையும் ஓட விட்டுனே இருப்பீங்களான்னு நான் கேட்டேன். ஏங்க என்னங்க அப்படி சொல்றீங்க, வேற என்னதான் சார் அர்த்தம்? ஜனநாயக ரீதியா எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசுக்கு செவி சாய்க்கணுன்றதுக்காக தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இது ஆர்ப்பாட்டம் ஒருத்தர் உண்ணாவிரதம் நடத்தினா ஏன் சாப்பிடல, நீ ஏன் சாப்பிடாத இருக்கிறேன்னு வந்து கேட்கணும். அவன் தான் ஒரு நல்ல ஆட்சி. இந்த இடத்துல உண்ணாவிரதம் நடக்கும், எவ்வளோ உண்ணாவிரதம் நடக்கும். இந்த அரசு ஊழியர்கள்லாம் எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணு, பஞ்சப்படி கூட அது கூட, நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இந்த முனைக்கு வரைக்கும் உண்ணாவிரதம் நிற்பாங்க. அரசு சார்பா ஒருத்தன் கூட வந்து ஏன் சாப்பிடாத இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டான். ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் நாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தலைன்னா போலீஸ் மேலேயே வழக்கு போடணும். ஒரு நீதிபதி வழக்கு போட்டார் தெரியுதா, காஞ்சிபுரத்துல ஒரு நீதிபதி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அதிகாரி மேலேயே வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு அந்த அதிகாரியை. அவ்வளோ சீக்கிரம் பேசி அவருக்கு கோர்ட்ல போய் பெயில் வாங்கின்னு வந்து உடனடியாக அந்த நீதிபதியை மாத்திட்டாங்க. அந்த நீதிபதியை மாத்திட்டாங்க. அப்ப இந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் குற்றம் குறையெல்லாம் நடக்குது. காவல்துறை இது எவ்வளோ வேலையை செய்றீங்க. இந்த விஷயத்துல வந்து அரசு வந்து காவல்துறையை வேலை வாங்க வேண்டியது யாரு? ஆளுகின்ற அரசு. காவல்துறை சரியா செய்யலைன்னா இங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம்னா அது வந்து ஏதாவது நடக்குதா? காவல்துறையில மேல ஒரு அதிகாரி கிட்ட பெட்டிஷன் கொடுத்தா இங்க ஒரு பையன் வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து அங்க வந்து ஆயில்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் என்னை சும்மாவே அடிக்கிறாரு, சும்மாவே என் மேல பொய் கேஸ் போடுறாரு, நாலு கேஸ் அக்யூட்டபிள் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க டி அஞ்சாவது பொய் கேஸ் போட்டுக்கிறாருன்ட்டு டிஜிபி ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்க போறான். அங்க இன்ஸ்பெக்டர் டிஜிபி ஆபீஸ் டிஜிபி கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பூந்து அடிக்கிறார். அப்ப போலீஸ் அப்ப எந்த மாதிரி இருக்குது? அங்க இருக்கிற நிலத்தரகர்களுக்கு, ரியல் எஸ்டேட் கும்பலுக்கு போலீஸ் வந்து ஆதரவா இருக்கு, செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு முத்துராஜாவை ஒரு கையை வெட்டி இருக்கிறானா போலீஸ் மேல பயம் இருந்தா வெட்டுவானா? ரவுடிகள் கொலை பண்ணுவது வேறு, காசுக்காக ஆள் கடத்துவது வேறு, காசுக்காக கொலை செய்வது வேறு. இங்க ஒரு நீதிக்காக ஒருத்தன் கொலை செய்யறானா அந்த வந்து ஃபர்ஸ்ட் முதலிடம் கொடுத்து காவல்துறை அவனை கைது செய்து பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய நடவடிக்கை, நஷ்ட ஈடு எல்லாம் கொடுக்கணும்.
நீங்க எப்பயோ போய் இந்த காட்டுல போய் கற்பழிச்ச பொண்ணுங்களுக்கு நீதி கொடுக்காத இப்போதான் அந்த காசை மீதி பேலன்ஸ் ஐம்பது கோடி போலீஸ் கொடுத்துதா பேப்பர்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, இன்னும் பாக்கி கொடு பாக்கி கொடுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஆக்சிடென்ட் வழக்கில் போலீஸ் என்ன பண்றாங்க, ஒழுங்கா நஷ்ட ஈடு கொடுக்காததுனால அரசு பஸ்ஸையே சிறை பிடிச்சி வச்ச காலம்லாம் இருக்குது. நாங்க இங்க ஆளுகின்ற அரசு யாரோ இங்க வந்து ஒரு பத்து பேர் சும்மா கத்திட்டு போறோம்லாம் இல்ல. நீங்க தொடர்ந்து இந்த ஆட்சியில இந்த மாதிரி வன்கொடுமை வழக்குகளுக்கு சரியாக விசாரிக்கப்படாமல் கைது செய்யப்படாமல் இப்படி இருந்ததுன்னா இது ஆட்சிக்கு தான் கேடு என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்க அப்படியே பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நேரா எதிர்கிட்ட போயிட்டு சண்டை போடுவோம். ஒருத்தன் இந்திய அரசியல் சட்டத்தை மீறான், சட்ட ஒழுங்க மீறி ப தப்பு செய்யறான், அவனை கண்டிங்க கைது செய்யுங்கன்ட்டு தான் நாங்க மனு கொடுத்துன்னு வந்து இருக்கிறோம். ஏன் அவன் செய்யற மாதிரி எங்களுக்கு செய்ய தெரியாதா? நாங்க சட்டத்தை மதிக்கிறோம். சட்டத்தை மதிப்பதனால் காவல்துறை இந்த சட்டத்தை மதிக்கின்ற மக்களை ஒருபோதும் மதிப்பதில்லை. காவல்துறை யாரெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்துகிறார்களோ, யாரெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு மனு கொடுக்கிறார்களோ, நடவடிக்கை எடுக்க சொல்லி வற்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் போலீஸ் வந்து எந்த உதவியும் செய்யறதில்லை, அரசு செய்யறதில்லை. போலீஸ் மட்டும் இல்லை, அரசு செய்யறதில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா போராட்டத்துக்கும் இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராட்டம், அவரை காலையில சோறு கொடுக்குறாங்க, மூணு வேளை சோறு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா போதுமா தூய்மை பணியாளர்கள்? ஒருத்தன் பணி நிரந்தரம் பண்ணுன்னா எப்பயுமே அரசோட புத்தி என்னவா இருக்குதுன்னா நாங்க கேட்பதை கொடுக்கறது இல்லை. வேலை பணி நிரந்தரம் பண்ணுனா இல்லை, அதுக்கு பதில் உப்புமா போடுறேன், பொங்கல் போடுறேன், ரெண்டு இட்லி வச்சேன், வடை வச்சேன், காப்பி வச்சேன்னு சொல்றது தான். ஸ்கூல்ல வாத்தியார போடுன்னா காலை உணவு தரேன், மதியான உணவு தரேன், நைட்டு உணவு தரேன். அந்த ஸ்கூலு நல்லா இல்லை கட்டி கொடு, ஆசிரியர் இல்லாத எவ்வளவு பள்ளிக்கூடம் வீணா போயின்னு இருக்குது. அரசு தொடர்ச்சியா மூணு விஷயத்துல எந்த அரசா இருந்தாலும், அது ஜெயலலிதாவில இருந்து யாரா இருந்தாலும், கலைஞர்ல இருந்து அதுக்கு முன்னாடி எந்த அரசா இருந்தாலும் சரி, மூணு விஷயத்துல பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறது. ஒண்ணு, பட்டியலின மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டத்தை நிதியை செலவு பண்றதுல மாற்றாந்தாய் மனப்பான்மையோட எல்லா அரசும், அது ஜெயலலிதாவா இருந்தாலும் கருணாநிதியா இருந்தாலும் எடப்பாடியா இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த திட்டத்தை சிறப்பு உட்கூறு நிதியை இந்த மக்களுக்கு ஒழுங்காக பயன்படுத்தினா இந்த சுதந்திரம் வாங்கி இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல எப்பயோ இந்த மக்கள் முன்னேறி இருப்பாங்க. பட்டியலின நிதியை திருடுறது, பஞ்சமி நிலத்தை திருடுறது, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்காக செய்வதில்லை. இதை மூணு செய்ய வேண்டியது யார்கிட்ட இருக்குது? ஆளுகின்ற அரசு கிட்ட, காவல்துறை கிட்ட தான் இருக்குது. நீங்க காவல்துறை இன்றைக்கு சென்னையில எத்தனை ஆயிரம் மக்களை நீங்க வெளியேற்றிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் என்ன சொல்லியிருக்கிறீங்க? நீதிமன்ற தீர்ப்பு, நீர்நிலையில குடியிருக்கிறாங்க, இவங்களெல்லாம் காலி செய்யும் நீதிமன்ற தீர்ப்பை நீங்க எடுத்துட்டு வந்து காட்டுறீங்களே. நாங்க பஞ்சமி நிலத்துக்காக இங்க உக்காந்துக்கிறவங்கள அஞ்சாறு தீர்ப்பு வச்சுக்கிறோம், அதுவும் நீதிபதி கொடுத்துதான்.
எங்க நீதிபதி நாங்களே கொடுத்துக்கிற தீர்ப்பு இல்ல அது. அதுவும் முறையாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டு எதிரிகள்லாம் வர சொல்லி வாதாடி பெற்ற தீர்ப்பு தான். ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, இங்க சிஆர்ஆர் சிஆர்ஆர்டின்னு ஒரு நிறுவனம் வச்சுக்கின்னு அது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அதுக்கு எல்லாம் பணத்தை போட்டு அவன் மூலியமா வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இந்த திட்டம். சிஆர்ஆர்டி என்னத்துக்கு இருக்குதுன்னா, இந்த கூவம் ரீசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒரு ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சுக்கிறான். கூவம் ரிவர் ரீசோர்ஸ் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சுக்கிறான். இதுக்கு பணத்தை கொட்டி எங்கெல்லாம் கூவம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இவனுக்கு பணத்தை கொட்டி அதில் கப இது விடுறது அதை விடுறதுன்னு சொல்லிட்டு இங்கே த நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலாண்ட தெரியும். இவங்க பண்ண அயோக்கியத்தனா அப்போலோ ஹாஸ்பிட்டலாண்ட தெரியும். ஒரு ஏரியாவை மட்டும் திடீர் நகரை காலி பண்ணா அது பக்கத்திலே இருக்குது, இது பட்டாவா அதை விட ஆத்து கிட்ட இருக்குது அண்ணாண்ட, அவெல்லாம் நூறு அடி அண்ணாண்ட போக கூடாதான், வெறும் குடிசைகள் மட்டும் ஆத்துல இருந்து நூறு அடிக்கு அண்ணாண்ட வேணும்னு சொல்லிட்டு ஒரு சிஆர்ஆர்டி நிறுவனம் என்ற ஒண்ணு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மக்களை வெளியேற்றுவதே அதான். அப்ப இது அரசு வந்து ஓட்டு சிஆர்ஆர்டி போட்டுறானா உனக்கு, ஓட்டு சிஆர் சிஆர்ஆர்டி போட்டுறானா, ஓட்டு ஓட்டு போடுறதெல்லாம் மக்கள் யாரெல்லாம் அந்த மக்களுக்கு வரிஞ்சு கட்சி அங்க ஓட்டு போட்டானோ அவனை தான் தூக்கின்னு போய் இன்றைக்கு செம்மஞ்சேரி கண்ணகி நகர் என்ற சிறைச்சாலையில அடைச்சி வச்சிருந்தாலும் கண்ணகி நகர்னா வேலைக்கு இருக்காது. இன்னைக்கு ஒரு கார்த்திகா என்ற பெண்ணால இன்னைக்கு கண்ணன் கண்ணகி நகர் தலை நிமிர்ந்து இருக்குது. அரசால இல்ல, அரசால இல்ல, எல்லா நடிகரும் டைரக்டரும் எல்லா அரசியல்வாதியும் இன்னைக்கு அந்த புள்ள வீட்டை தேடி ஓடின்னு இருக்கிறான். அரசு பயிற்சி கொடுத்தியா? அந்த பொண்ணு ஜெயிச்ச பேரு தாட்கோ நிதியிலேயே, தாட்கோ நிதியில அங்க ஒரு விளையாட்டாருங்க. எவ்வளவு ஒரு கேவலமான தாட்கோ நிதி எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இந்த மக்கள் வளர்ச்சிக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். ஆனா நீ என்ன பண்ற, அங்க போய் ஒரு கிரவுண்ட் அமைக்கிறதுக்கு தாட்கோ நிதியை பயன்படுத்துற. எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த மாதிரி தொடர்ச்சியா பட்டியலின மக்கள் மீது தொடர்ச்சியா ஆளுகின்ற அரசுகள் வெறிய அவதூறுகளை தான் பரப்பி வருது. பெரிய அவதூறுகளையும் அவமானங்களையும் அவங்கள வந்து இழுக்கா பாக்குற வேலையை தான் இருந்துட்டு இருக்குது. இந்த மக்கள் இந்த தடவை பாடம் முழு புகட்டுவாங்க. இவங்க நாங்க யாரும் சும்மா இருக்கிறது இல்ல இயக்கங்கள்லாம். இந்த தடவை இந்த வன்கொடுமை பஞ்சமில்லாண்டு சிறப்பு உட்குறி நிதிக்கு எதிராக நீங்க பண்ண அயோக்கியத்தனம் அனைத்தும் இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை நீங்க அரசியல் கட்சிகள் சந்திக்க நேரிடும் என்பது இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்காக நடைமுறைப்படுத்துங்கள். இல்லை என்றால் அனைத்து அதிகாரிகளும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுங்கள், சென்று விடுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். செய்தி.
தெலுங்கில் பேசி என்று ரெட்டிகளுடைய மாநாட்டிலே பகிரங்கமாக K K S S R சொல்கிறார். ஆக நேருவும் நானும் இருக்கிற பொழுது நம்முடைய ஜனங்கள் தெலுங்கில் பேசி காரியம் சாதித்துக் கொள்ளுங்கள் என்று அமைச்சர்களை பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் சாதி வெறியும் இனவெறியும் ஊட்டி வளர்க்கப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களிடம் என்ன நியாயத்தை பெருக்க முடியும்? எந்த நீதியை பெற முடியும்?
இந்த அமைச்சர்கள் தான் என்று சொன்னால் மற்ற மற்ற அமைச்சர்களும் சாதி வெறியர்களாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடந்த அறுபது ஆண்டுகளில் ஒரு நடுத்தர வர்க்க, மேல் நடுத்தர வர்க்க பிற்படுத்தப்பட்ட சாமிகளில் சாதிகளில் இருந்து உருவாக்கப்பட்ட உயர் முதலாளிகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த முதலாளிகள் ஜி ஸ்கொயர் நடத்துகிறார்கள், காசா கிராண்ட் நடத்துகிறார்கள். இப்படி பல்வேறு ரியல் எஸ்டேட் முதலாளிகளாக, கார்பரேட் முதலாளிகளாக, சாராய ஆலை முதலாளிகளாக, மணல் மாஃபியாக்களாக மாறிவிட்ட காரணத்தால் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு கடைக்கோடி ஏழை எளிய அடித்தட்டு உழைக்கும் மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடித்து துவசம் செய்து கொடுமைப்படுத்துவதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அவர்கள் சுகலோகத்திலே திளைக்கிறார்கள். காவல்துறையினர் சட்டத்தின்படி ஆட்சி செய்கிறீர்களா? திமுகவுக்கு கூலி வேலை செய்கிறீர்களா? தயாநிதி மாறனுடைய பணத்திலோ, கலாநிதி மாறனுடைய பணத்திலோ, அல்லது ஜெகத்ரட்சகனுடைய பணத்திலோ, ஏவா வேலுடைய பணத்திலோ நீங்கள் ஊதியம் வாங்கவில்லை. அரசியல் சட்டத்தின்படி தேர்வு செய்யப்பட்ட அரசு ஊழியர்கள் நீங்கள். அந்த அரசு ஊழியர்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அந்த சட்டத்தின் கீழ் தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். திமுக காரன் சொல்கிறான் என்று சொன்னால் நாளை முதல் காவல்துறை அதிகாரிகள் அரசு சம்பளத்தை உதறிவிட்டு நீங்கள் அவர்களிடம் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கிக் கொள்ளுங்கள். யாருடைய பணத்திலே ஊதியம் பெற்றுக்கொண்டு யாருக்கு சேவை செய்கிறீர்கள்? ஒரு நிலத்தை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நூத்தி தொண்ணூறு ஏக்கர் இத்தனை நாட்களுக்குள் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பை பெற்றவனை இரண்டு கைகளையும் வெட்டுகிற போது நாங்கள் என்ன நினைப்போம்? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஆவேசப்பட்ட இளைஞன் ரெண்டு போலீஸ்காரருடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காவல் அதிகாரிகளுடைய கையை வெட்டிவிட்டால் இந்த நாட்டில் என்ன நடக்கும்? சேரிகளில் என்ன நடக்கும்? ஆக நீங்கள் உங்களுடைய கைகளை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறீர்களா? இல்லை பட்டியல் சமூக மக்கள் தங்களுடைய கைகளை வெட்டியவர்களை மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்களா என்பதை மனசாட்சியோடு சுட்டிக்காட்ட கேட்டுப்படுகிறேன். இந்த நாட்டில் இந்த ஏழை எளிய மக்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதிகளை இந்த அதிகாரிகள் படிக்க வேண்டும். பாதி பேருக்கு தெரியாது, மீதி பேரு வேணும் என்று மிதிக்கிறார்கள். விழுகன் குழு எங்கே செயல்படுகிறது?
விதிகள், வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகள், நோடல் ஆபீசர் ஒரு ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு பேர் நியமிக்க வேண்டும் என்று இருக்கிறது. தமிழ்நாட்டில் சென்னை மாவட்டத்தில் எத்தனை நோடல் ஆபீசர் இருக்கிறான்? போட்டிருந்தா சேலை ஊர்ல உன் ஜாதி என்னன்னு கேட்பானா? புகார் கேட்க வருகிறவன்கிட்ட, புகார் கொடுக்க வருகிறவனிடம் கொடுக்க வருகிறவனுடைய சாதியை ஏன் கேட்கிறாய்? உன்னுடைய மட்டி புத்தி, மந்த புத்தி, வெறி பிடிச்சி நீ பிற்படுத்தப்பட்ட கள்ளராகவோ மறவராகவோ முதலியாராகவோ வன்னியராகவோ பிறந்த அந்த திமிரு புகார் கொடுக்க வரவிட என்ன சாதி என்ன மயிறு கடை கேட்கிற? இப்படி இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை காக்கிகளும் சாதி வெறி கொண்டு அலைகிறீர்கள். ஆர்டிஓ தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, தாசில்தார் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, கலெக்டர் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, போலீஸ் அண்ட் கண்ட்ரோல் தீர்க்க வேண்டிய பிரச்சனை, சுற்றுச்சூழல் அதிகாரிகள் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை கேட்டு நாங்கள் தெருவுக்கு வந்து போராடினால் காவல்துறையை அவன் அனுப்புகிறான். காவல்துறை தீர்த்து விடுமா? கள்ளங்காடு சிப்காட்டுக்கு எதிராக போராடினால் இது சரியா தவறா என்ன தீர்வு என்று அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவன் பேச வேண்டும். நீ பீஸ்டாக்கு போட்டு தாசில்தார் மூலமாக ஒரு பரிந்துரையை கலெக்டர் அனுப்பிவிட்டு உட்கார்ந்து இருக்கிறதா போலீஸ்காரன் வேலை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடையும், எனவே இதை தீர்த்து வையுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, ஆர்டிஓவுக்கு, அங்கிருக்கிற தாசில்தாருக்கு குறிப்பாடை அனுப்ப வேண்டியதுதான் டிஎஸ்பியோட வேலையை தவிர அவருடைய கோரிக்கைக்காக போராடுகிற மக்களை சிறைப்படுத்துவது, தடியடி நடத்துவது, கார்களை தூக்கி கொண்டு போய் நடுவீதியில நிறுத்துவது, பெண்களுடைய சாக்கெட்டை பிடிச்சு கிழிப்பது, இதெல்லாம் போலீஸ்காரன் வேலையா? உங்களால தீர்க்க முடியுமா? எத்தனை பிரச்சனைகளுக்கு சாலை வேண்டும், சுடுகாடு வேண்டும், சுடுகாட்டுக்கு ரோடு வேண்டும், பிணத்தை தடுக்கிறேன் என்று சொன்னால் ரோடு போடுகிற அதிகாரிக்கு பதில் சொல், அனுப்பு. இந்த ஊர்ல ரோடு இல்ல, சுடுகாட்டுக்கு பாதை இல்ல, அவர்கள் பிணத்தை இறக்கி வைத்திருக்கிறார்கள் என்று நீ சொல்லணும். அதை விட்டுவிட்டு நீயே வந்து எப்படி இறக்கி வைக்கிற, அடிச்சு சிறைப்படுத்துவதற்கு போலீஸ்க்கு எவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறான்? இப்படி சட்டத்துல இருக்கா? போலீஸ்கார அடிக்கலாம், போராடுறவனை கைது பண்ணலாம் என்ற அதிகாரம் இருக்கிறதா? எந்த நாட்டில் ஜனநாயக நாடு இது? இந்த நாட்டில் காவல்துறை வரம்பு மீறி செயல்பட முடியாது. அப்படி நினைத்தால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக மாறும். கிழக்கு வங்காளம் போல, நேபாளம் போல, இலங்கையில் ராஜபக்சேவுக்கு எதிராக திரண்டது போல தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒரு பெரும் படையோடு அனைத்து அலுவலகங்களையும் முற்றுகையிடுகிற நிலைமை ஏற்படும். அன்றைக்குத்தான் போலீஸ்க்கு மக்களுக்குமான போராட்டமே தவிர அதற்கு இடைப்பட்ட காலங்களில் இருக்கிற பிரச்சனையை போலீஸ்காரர் தீர்க்க முடியாது.
எவன் அதிகாரியோ அவன்கிட்ட கொடு. அவன் அதிகாரி அமைச்சரை கேட்பான், சட்டமன்ற உறுப்பினரை கேட்பான், நாடாளுமன்ற உறுப்பினரை கேட்பான். அவர்கள் கூடி முடிவெடுத்து மக்களுக்கு பதில் சொல்ல அவகாசம் கொடு. எவனுக்குமே சொல்றதில்லை. நீயே சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது, அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேரை கைது செய்ய வேண்டிய மத்தியானம் ஒரு சாம்பார் சாதம் போட்டு அனுப்ப வேண்டியது என்கிற இது என்ன ஆட்சி முறை? இது சர்வார் போலீஸ் ராஜ்யமா, சிவில் சொசைட்டியினுடைய ஜனநாயக ஆட்சிய என்பதை காவல்துறைக்கு நான் பாடம் எடுக்க கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வதைப்படுத்தும் காவல்துறை என்று ஒரு தனி நூல் வெளியிட்டவன் நான். நீங்கள் இந்த காவல்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எங்கெங்கே சிதைக்கிறீர்கள்? முதல் தகவல் அறிக்கையில் இருந்து அவனை எஃப்ஐஆர் போட்டதற்கு பிறகு எதிரிக்கு நீ உயர்நீதிமன்றம் சென்று டைரக்ஷன் வாங்கி கொண்டு வா என்று சொல்லிக் கொடுக்கிற வரை திருட்டு திருட்டு கூட்டமாக காவல்துறை எதிரிகளுடைய கையாளாக, சாதி வெறியருடைய கையாளாக இருப்பது எங்களுக்கு தெரியும். சிவகுமார் கேட்கிறார், நீங்க உயர்நீதிமன்றத்துக்கு ஜாமீன் வாங்க போயிருப்பான். உயர்நீதிமன்றத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சட்டப்படி ஜாமீன் கிடையாது. ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கி கொண்டு வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலோ பிசிஆர் கோர்ட்டிலோ நிறுத்தி அவன் நான் இனிமே தவறு செய்ய மாட்டேன் என்று பிசிஆர் கோர்ட் அல்லது ஜேஎம் கோர்ட் விரும்பினால் அவனை பிணையில் விடலாம் என்றுதான் விதி சொல்கிறே தவிர நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் பிணையில் விட மாட்டார்கள். ஆனால் இருக்கிற இந்த சட்ட நுட்பம் எல்லா டிஎஸ்பிக்கும் தெரியும். எதிரிகிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கிட்டு அவர்கள் உயர்நீதிமன்ற டைரக்ஷன் அனுப்பி விடுவார்கள். தாழ்த்தப்பட்டவன் இருபது குடும்பம், அந்த முத்துராஜா ஊரில் இருபது குடும்பம் தான் பறையர்கள் இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது பேர் கள்ளர்கள், இருநூத்தி ஐம்பது பேர் முத்தரையர்கள். அங்க இருக்கிற அந்த இருபது குடும்பத்தை சேர்ந்தவன் திருப்பி அடிக்க முடியுமா? இப்படி பல இடங்களில் தாழ்த்தப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் புகார் கொடுக்க வந்தால் எல்லா காவல்துறை இன்ஸ்பெக்டர்களும் கவுண்டர் பெட்டிஷன் வாங்கி தாழ்த்தப்பட்டவன் கள்ளரை மறவரை தாக்க போனதாக ஒரு புகாரை எழுதி அதை கட்டை பஞ்சாயத்துக்கு உட்படுத்தி யாராவது ரெண்டு போக்கிரி தலித் இயக்கங்களை கொண்டு வந்து வைத்து பணமாக்கி பங்கு பிரித்து விடுவார்கள். இதெல்லாம் காவல்துறை நடத்தலையா? சட்டப்படி ஆட்சி நடத்துகிறீர்களா?
இது இல்லை என்று சொன்னால் என் மீது வழக்கு போடுங்க. டிஜிபி அவர்களே, இங்க இருக்கிற அனைத்து உயர் அதிகாரி வர்க்கமே, அரங்க குணசேகரன் பேசுவது முற்றிலும் பொய், அவதூறு சாதிகளிடையே பிணக்கை ஏற்படுத்துகிறார் என்று என் மீது வழக்கு போடுங்கள். நீதிமன்றத்திலே சந்திக்க தயாராக இருக்கிறேன். நீதிமன்றம் தண்டிக்கட்டும், சிறைக்கு செல்லவும் தயாராக இருக்கிறேன். எனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக அமுல்படுத்தாவிட்டால் அதனுடைய விளைவுகள் இனிமேல் மிக மோசமாக மாறிவிடும் என்று சொல்லி தோழர்கள் உரையாற்ற வேண்டிய நேரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு.
Not per annum, ஓகேவா? இந்த மந்த்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அடிச்சிங்க, நாற்பத்தேழு பேர் பிஎஃப் கட்டுறீங்க, ரெண்டு பேருக்கு எலிஜிபிலிட்டி வரும். அடுத்த மாதம் நாற்பத்தெட்டு பேர் கட்டுறீங்க அப்படின்னா மூணு பேர் எலிஜிபிலிட்டி வரும். அதுக்கு அடுத்த மாதம் ஐம்பது பேர்னா அஞ்சு பேர் எலிஜிபிலிட்டி வரும். ஓகே, சப்போஸ் இது நாற்பத்தஞ்சு base for next four years, நாற்பத்தாறு தான் வருது. நிறைய.